Pudukkottai சமூக ஆர்வலர் கொலை சம்பவத்திற்கு தமிழக பாஜக தலைவர் annamalai கடும் கண்டனத்தை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் தனது எக்ஸ் தளத்தில், Pudukkottai மாவட்டம் திருமயம் பகுதியைச் சேர்ந்த மாவட்ட அமைச்சர் கபடி கழகச் செயலாளரும் சிறந்த சமூக ஆர்வலருமான திரு JagbarAli அவர்கள் கனிம வளக் கொள்ளையர்களால் லாரி ஏற்றிப் படுகொலை செய்யப்பட்டுள்ளார் என்ற செய்தி மிகுந்த அதிர்ச்சியளிக்கிறது. Pudukkottai மாவட்டத்தில் மோடி கபடி லீக் போட்டிகள் சிறப்பாக நடைபெற முக்கிய பங்காற்றியவர் திரு JagbarAli அவர்கள். இயற்கை வள பாதுகாப்பு, கனிம வளங்களின் கொள்ளையை தடுப்பது உள்ளிட்ட பல்வேறு தளங்களில் அக்கறையுடன் செயல்பட்டவர். கனிம வளக் கொள்ளை தொடர்பாக திருமயம் வட்டாட்சியரை சந்தித்து புகார் செய்து பதினைந்து நாட்களுக்கும் மேலாக ஆகியும் மாவட்ட கனிமவளத்துறை உதவி இயக்குநர் அலுவலகத்தில் பலமுறை புகார் செய்தும் மாவட்ட ஆட்சியரிடமே புகார் அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் அவரை பலி கொடுத்திருக்கிறார்கள். இயற்கை வளங்களை காக்க வேண்டும் என்ற உயரிய எண்ணத்தில் பாடுபட்டவர் உயிரை எடுக்கும் அளவுக்கு தமிழகத்தில் சமூக விரோதிகளுக்கும் கொள்ளையர்களுக்குமான ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அரசு அதிகாரிகள், சமூக ஆர்வலர்கள் என கனிம வளக் கொள்ளையை தடுக்க முயன்றவர்கள் கொல்லப்படுகிறார்கள் என்றால், ஆட்சிக்கு வந்த பத்தாவது நிமிடத்தில் மணல் கொள்ளைக்குச் செல்லலாம் என்று கூறியே ஆட்சிக்கு வந்த திமுக கொடுத்த தைரியம் இன்றி வேறென்ன? கனிமவளக் கொள்ளையர்கள் மீது நடவடிக்கை எடுக்காமல் புகார் அளித்தவரை காட்டிக் கொடுத்து மிக மிக மோசமான முன்னுதாரணத்தை ஏற்படுத்தியிருக்கிறது திமுக அரசு. திரு JagbarAli அவர்கள் இறப்புக்கு நீதி வேண்டும். கனிமவளக் கொள்ளையர்கள் மட்டுமின்றி அவர் கொடுத்த புகார்களின் மீது நடவடிக்கை எடுக்காமல் இருந்த அனைத்து அதிகாரிகளும் அவரது மரணத்திற்கு பொறுப்பு. உரிய விசாரணை நடத்தி அனைவர் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் இந்த கொலை குற்றத்தின் பின்னணியில் உள்ள உண்மையான குற்றவாளிகள் கனிமவளக் கொள்ளையர்களை விட்டுவிட்டு லாரி டிரைவர் உள்ளிட்டவர்களை மட்டும் கைது செய்து வழக்கை மடைமாற்றலாம் என்ற எண்ணம் இருந்தால் மிக மோசமான விளைவை திமுக அரசு எதிர்கொள்ள நேரிடும் என்று எச்சரிக்கிறேன். இவ்வாறு அவர் பதிவிட்டுள்ளார்.